நீங்க அமைதியா இருந்த காலங்கள் போதும், நீங்க சும்மா இருந்த காலங்கள் போதும், உங்களையே நீங்க வெறுத்த அந்த காலங்கள் போதும். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது, யோசேப்பினுடைய சகோதரர்கள் கிட்டத்தட்ட 17 வருஷம் தாண்டி யோசேப்பினிடத்துல வந்து நன்மையை பெற்று அந்த கோசேன் நாட்டுல குடியிருந்து அவர்களை யோசேப்பு ரொம்ப நல்லா கவனிச்சு அவர்களுடைய பிள்ளைகளை நல்லா கவனிச்சு இவ்வளவு நாள் ஆனதற்கு பிற்பாடு யோசேப்பை வந்து பார்த்து அவனுடைய சகோதரர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ ஒன்றும் கசப்பா இல்ல, நீ ஒன்றும் கசப்பு மனசுல வைக்கல இல்ல, நீ எங்க மேல கோபமா ஏதாவது இருக்கிறியா, நாங்க செஞ்ச ஏதாவது உனக்கு வருத்தமா இருக்கான்னு அத்தனை ஆண்டுகள் தாண்டி வந்து கேட்கிறாங்க. அப்போ வேதம் சொல்லுது, யோசேப்பு அழுதான் என்று வேதம் சொல்லுது. அப்படின்னா நான் உங்களுக்கு இவ்வளவு செஞ்சேனே அப்பா, நான் உங்களை இவ்வளவு பார்த்துக்கிட்டேனே, உங்களுக்கு நான் என் கூடயே வச்சு உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கோசேன் நாட்டில் உங்களுக்கு இடம் கொடுத்து இவ்வளவு தூரம் உங்களை நடத்தினதுக்கு அப்புறம் கூட நீங்க எப்படி பழச நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி செய்த தவறுகளை நீங்க எப்படி நினைச்சிட்டு இருக்கலாம்? அப்ப யோசேப்பு அழுதான். நான் நம்புகிறேன், இன்றைக்கு யோசேப்பு என்கிற அந்த மனுஷன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளம். சிலர் ஆண்டவர் எவ்வளோ மன்னிச்சிட்டாரு, ஆண்டவர் அவர்கள் செய்த பாவத்தை முதுகுக்கு பின்னாடி போட்டாச்சு. ஆனா இன்றைக்கு பிசாசு நிறைய நேரத்துல முன்னாடி வச்சு பழைய பாவத்தை முன்னாடி கொண்டு வந்து, பழைய அக்கிரமத்தை முன்னாடி கொண்டு வந்து, நீ இந்த மாதிரி தப்பு பண்ண இல்ல, நீ இந்த மாதிரி மோசமானவனா இருக்கல, நீ அதற்கு பிரயோஜனமே இல்லை, உன்னை ஆண்டவர் மகிமைப்பட மாட்டாரு, நீ எதையுமே செய்ய முடியாதுன்னு எத்தனை பேரை குற்றப்படுத்தி வைத்திருந்தாலும், ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், இல்ல, ஆண்டவர் உங்களை முழுவதுமாய் மன்னித்து விட்டார். ஆண்டவர் அதை முதுகுக்கு பின்னாடி போட்டுட்டாரு, கர்த்தர் மறந்துட்டாரு. வேதம் சொல்லுகிறது, இனி பின்னானவைகளை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இனி முன்னானவைகளை நோக்கி கர்த்தர் கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். நீ அந்த ரதத்தோடே நீ போய் சேர்ந்து கொள். இந்த ஜெபம் முடித்து போகும்போது நான் நம்புறேன், உங்களுக்கு முன்பாக கர்த்தர் ஒரு புதிய ஆண்டிலே ஒரு ரத